ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஆட்டு மூளை வறுவல் தான் பார்க்க போகிறோம். முதல்ல ரெண்டு ஆட்டு மூளையை எடுத்துக்கலாம். எடுத்து சுத்தமாக கழுவி எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுக்கிட்டு அதை வந்து ஒரு நாலு நாலு அஞ்சு பீஸாக கட் பண்ணிக்கலாங்க. வாங்க கட் பண்ணலாம். கட் பண்ணிவிட்டு அதுக்கு தேவையான பொருட்கள் சின்ன வெங்காயம், வரமிளகாய், அடுத்து கருவேப்பிலை. அடுத்து ஃபஸ்ட்டு எண்ணெயை காய வச்சுக்கலாம். வடை சட்டியில் எண்ணெய் காயட்டுன்னு கடலைப்பருப்பு, கடுகு போட்டு தாளிச்சுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரணும். கடுகு நல்லா பொரியட்டுன்னு அடுத்து கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் போட்டு தாளிச்சுக்கலாம். தாளித்து விட்டு நல்லா கரண்டி விட்டு கிளறி விடலாம். ஓரளவுக்கு பொன்னிறமாக வதங்கணும் வெங்காயம். ஆட்டு மூளை வந்து முக்கியமாக சின்ன குழந்தைங்க தாங்க அதிகமாக விரும்பி சாப்பிடுவாங்க. யார் சாப்பிட்டாலும் உடம்புக்கு நல்லது தான், கிடைக்கிறதில்லை எங்கேயும். எங்கள் வீட்டில் எங்களோட பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் ஆட்டு மூளை. குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அடுத்து காரத்துக்கு தேவையான நான் ஒரு மூணு மிளகாய் போட்டிருக்கேன். ரெண்டு ஆட்டு மூளைக்கு மூணு மூணு மிளகாய் மட்டும் கிள்ளி போட்டிருக்கேன். வதக்கட்டும். ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கணுங்க. வெங்காயம், மிளகாய் இதெல்லாம் ஓரளவுக்கு பொன்னிறமாக வதங்கினதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்கிற மூளையை போட்டு வதக்கணும். ரொம்ப உடச்சி விட்டோன்னா முட்டை பொரியல் மாதிரி உடஞ்சி போயிருங்க. இப்படி இருந்தால் தான் எடுத்து சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாவும் இருக்கும், பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். அப்புறம் அதுக்கு தேவையான மஞ்சள் தூள் கொஞ்சம், மூளைக்கு மூளையோட நம்மளோட சுவைக்கு ஏற்பா போல் ஒரு ரெண்டு சிட்டிகை உப்பு, ரெண்டு பிஞ்சு உப்பு மட்டும் போட்டு நல்லா வ வதக்கி விட்டுக்கலாம். இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சுவையாக இருக்குங்க. பார்த்ததையும் சாப்பிட தோணும். ஆட்டு மூளை வறுவல் உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானதுங்க. நல்லா ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கட்டுன்னு வதங்கட்டுங்க.
இப்போ கொஞ்சமாக நம்மளோட பக்குவத்திற்கு ஏற்ப போல் லைட்டாக கையிலேயே கொஞ்சமாக தண்ணி ரெண்டு தரம் தெளித்து விட்டு வதக்கி வதக்க வதக்குறோங்க. நல்லா வதங்கட்டும். இந்த வரமிளகா சின்ன வெங்காயத்தோட டேஸ்ட்டுக்கு இது பிரமாதமாக இருக்குங்க. சும்மாவே சாப்பிட்லாம். இது பிடிக்காதவங்க யாராவது இருக்காங்களா? இப்போது ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கிடுச்சு. அடுத்து ஒரு டைம் கிளறி விட்டுட்டு கொஞ்சமாக மட்டன் மசாலா போட்டால் இதுக்கு சும்மா தூக்கலாக இருக்கும். ஒரு அதுவும் ஒரு மொதல் அஞ்சு நிமிஷத்தில் முடிஞ்சிடும். ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சு திறந்து பார்த்தான்னா திறம்பு திறந்து பார்த்தோன்னா சுவையான ஆட்டு மூளை வ மூளை வறுவல் ரெடி. இதே மாதிரி எல்லாத்து வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்கும். எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது சுவையான ஆட்டு மூளை வறுவல்.